Praise the Lord. தேவன் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் சத்தத்தை சத்தமாக சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமென். இந்த நாளில் ஒரு புதிய செய்தியை நம்ம தியானிக்க போகிறோம். தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ரோமர் ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும்
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்
நம்முடைய கர்த்தராய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
ஆமென், அல்லேலூயா. இந்த நாளில் செய்தியோட தலைப்பு எண்ணிக்கொள்ளுங்கள். சொல்லுங்க, எண்ணி கொள்ளுங்கள். ஆமென். எதை எண்ணிக்கொள்ளணும், எதை நம்ம வந்து எண்ணிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத மிக தெளிவாக இருக்கணும். ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன செய்யணும்னா, நம்ம எண்ணங்கள் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஏனென்றால் எண்ணங்கள் மூலமாக தான் நம்ம வாழ்க்கை என்ன செய்யுதுன்னா நிர்ணயிக்கப்படுகிறது. நீங்கள் எதை எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களோ இன்று அது நாளை எப்படி ஆகும்னா உங்கள் வாழ்க்கையாக மாறும். இந்த நாளில் இந்த வசனத்தில் ஒரு காரியம் போடப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, நீங்கள் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆமென். எப்படி எண்ணிக்கொள்ளணுமா? நான் பாவத்துக்கு மரித்திருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவுக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னா பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு என்ன செய்யணுமா? எண்ணிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா ஏன் எண்ணிக்கொள்ளணும் அப்படின்னா, நீங்கள் இந்த காரியத்தை எண்ணிக்கொள்ளலைன்னா வேற எதையோ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எண்ணிக்கொண்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆ வேற எதையோ சிந்தித்து கொண்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எதை முக்கியமாக சிந்திக்கணுமா? நான் பாவத்துக்கு மரித்தவனாக இருக்கிறேன். பாவத்துக்கு மரித்தவன்னா என்ன? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஒருத்தன் வந்து மரித்து கிடக்கிறான். அவன்கிட்ட போய் சீரட்டு குடிங்கய்யா, நீங்கள் இருந்தாங்க தண்ணி அடிங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஏதாவது புரியுமா? அவனுக்கு ஏதாவது கேட்குமா? எதுவுமே என்ன செய்யாது, அவனை தொட முடியாது. ஏன்னா அவன் செத்து போயிட்டான். அவனை எதுவுமே என்ன செய்ய முடியாது, தொட முடியாது. அதே போன்று தான் இப்போ பாவத்துக்கு மரித்தவர்கள் அப்படின்னா, பாவம் வந்து உங்களை வந்து தூண்டுதப்ப, ஏதாவது உங்களை செய்யணும் தூண்டுதப்ப நீங்கள் மரித்தவர்களை போன்று என்ன செய்யணும், புரியாமல் இருப்பது தான் பாவத்துக்கு மரித்திருப்பது. இப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள் உயிரோடு இருப்பதுன்னா என்ன? இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் பிழைத்திருப்பதுன்னா அவருடைய ரத்தத்தினாலே நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் ஆ அப்படின்னு உடனே உங்களுக்கு என்ன செய்யும், புரியும். நான் அவருடைய ரத்தத்தினாலே பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிறேன், அவர் ரத்தம் என் மனசாட்சியை சுத்தமாக மாற்றியிருக்கிறது, அவருடைய தழும்புகளாலே குணமாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவுக்குள் என்னென்னலாம் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறோம், அதுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கிறோமா, பிழைத்திருக்கிறோமா. எப்படி பிழைத்திருக்கிறோம்? விசுவாசத்தினாலே. ஆமென்.
ஆ எதை இதை முக்கியமாக நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொள்ள வேண்டும். ரோமர் ஆறு பதினொன்றில் போடப்பட்டிருக்கு, நம்ம பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளணுமா? எண்ணிக்கொண்டே இருக்கணும். சிந்தனைகள் மிக மிக அவசியமாக இருக்கிறது. வசனம் சொல்கிறது, ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமாம். எது ஆவியின் சிந்தனை? வசனத்தை குறித்து நீங்கள் சிந்தித்து கொண்டு எண்ணிக்கொண்டு இருப்பது தான் ஆவியின் சிந்தனை. ஏன் வசனத்தை குறித்து எண்ணிக்கொண்டு இருக்கிறோம்னா, வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று நம்ம வாசிக்கிறோம். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஒரு பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு அம்மா, அவங்க எதை எண்ணிக்கொண்டு இருந்தாங்க, எதை எண்ணிக்கொள்ளலை அப்படின்னு பார்க்கலாம். எபிரேயர் பதினொன்று பதினொன்றை வாசிக்கலாம். ஆ
விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி
விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கற்பம் தரிக்க பலன் அடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள்.
கர்ப்பந்தரிக்க பெலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள்.
ஆமென். பார்த்தீங்களா? எண்ணத்தோட பவர் என்ன அப்படின்னா பலனை கொடுக்கும் எண்ணம். நீங்க எதை எண்ணிக்கொண்டிருப்பீங்களோ அந்த எண்ணத்துக்கு தக்கதாகத்தான் உங்க பலன் என்ன செய்யும்னா உங்கள் சரீரத்தில் வெளிப்படும். அதான் இந்த வசனம் சொல்லுது. ஆ, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி, யாரு வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்திருக்கிறார், அதனால அவர் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு, சாராள் அம்மாவுக்கு வந்து என்ன செய்யுது, கற்பம் செத்து போயிடுச்சு. அதை எண்ணலையா? கற்பம் செத்து போனதை எண்ணலை. ஆனால் எதை எண்ணிக்கொண்டு இருந்துச்சுன்னா, தேவன் சொன்னார், அவர் ஏற்ற காலத்தில் ஒரு உற்பத்தி காலத்தில் உன் வயிற்றில் என்ன செய்வேன், ஒரு குமாரன் பிறப்பான்னு சொன்னார், அவர் வாக்கு கொடுத்தாரு. அதனால இந்த கற்பம் செத்து போனதை நான் என்ன செய்ய மாட்டேன், எண்ண மாட்டேன். அவர் வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அதனால் அதை செய்வார் அப்படின்னு அந்த வாக்கு தத்தத்தையே குறித்து எண்ணிக்கிட்டே இருந்துச்சான். ஆ அவர் செய்வார், எனக்கு வாக்கு தத்தம் கொடுத்தவர் எனக்கு செய்வார் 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 எண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த அம்மாவோட சரீரத்தில் ஒரு அற்புதம் நடக்கு. என்னன்னா பலன் அடைகிறார் பாருங்க. எதை எண்ணிக்கொண்டு இருந்தாலும் வாக்கு தத்தம் பண்ணவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணிக்கொண்டே இப்ப இருந்ததுனால அவர் சரீரத்தில் ஒரு காரியம் நடக்கு, பலன் அடைந்து வயது சென்றவளாக இருந்தும் பிள்ளை பெற்றாள். இப்போ உங்களே ஒரு காரியம் நீங்கள் எண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் என்ன செய்யும், பலன் வரும். இப்போ உங்கள் சரீரத்தை குறித்து ஆ எனக்கு நோய் இருக்குது, எனக்கு நோய் இருக்குமோ, ஒருவேளை அது இருக்குமோ இது இருக்குமோன்னு உங்களை வந்து எதிர்மறையாக எண்ணத்திலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் சரீரம் என்ன செய்யும், எதிர்மறையாக பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் தேவன் ஆ இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் காயப்பட்டார், நான் குணமானேன் என்ற எண்ணம் நீங்கள் என்ன இந்த இந்த வசனத்தை மனதில் என்ன என்ன உங்கள் சரீரத்தில் நோய் இருந்தாலும் சரி, அது என்ன செய்யும்னா அது நோய் இல்லாமல் போயிரும் பாருங்க. ஆ இந்த அம்மா எப்படி பலன் அடைஞ்சிச்சோ, கற்பம் செத்து போய் இருந்தாலும் இந்த அம்மா வாக்குத்தத்தம் பண்ணினவர் என்று உண்மை உள்ளவர் என்று எண்ணினால பலனை பெற்றார். நீங்களும் அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்பட்டு இருக்கிறேன் என்று நீங்கள் சிந்தித்து கொண்டே இருக்க இருக்க, நீங்கள் எண்ணிக்கொண்டே இருக்க இருக்க அந்த நோய்கள் என்ன செய்யும்? பட்டு போகும். உங்கள் சரீரம் பலனை பெற்றுக்கொள்ளும். ஹல்லேலூயா. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிறவர் பிள்ளை இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் சொல்லுங்க, ஆ வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணுங்கள். உங்களுக்கு சாராளை போன்று பலனை தேவன் தர வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதே போன்றுதான் இயேசு கிறிஸ்து சிலுவையில எதை எண்ணிக்கு எண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. நீங்க ஒரு நிமிஷம் யோசிங்க. ஆ இரண்டு கைகளில் கால்களில் ஆணி அடிக்கப்பட்டிருக்கு, ஆ வாரினால் அடிக்கப்பட்டிருக்கிறார் இயேசு. அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து எதை எண்ணிக்கொண்டிருந்தார்? ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆ ஆ இயேசு
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவை சகித்தார் அப்படின்னு போடப்பட்டிருக்கு அப்படின்னா, அவருக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையை என்ன செய்யவில்லையாம், சிலுவைங்கிற அவமானத்தை எண்ணலையாம். பாருங்க, அவர் எதை எண்ணிக்கொண்டிருந்தார்னா, தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, நான் மன்னிக்கிறதுனால, சிலுவையில் ரத்தம் சிந்துறதுனால உலகம் முழுவதும் ஆ ரட்சிக்கப்பட்டிருக்கும், என் பிள்ளைகள் சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவர் சிலுவையை, அந்த வலியை எண்ணவில்லையாம். பாருங்க, ஆ எப்படி அவர் சிந்தனை இருந்து பாருங்க. அவர் சிலுவை எப்படி சகித்தார்னா, நான் சிந்துற ரத்தத்தினாலே அநேகருடைய பாவங்கள் கழுவப்படுகிறது, நான் காயப்படுகிறதுனாலே அநேக என் பிள்ளைகள் குணமாகிறார்கள் என்ற சந்தோஷத்தை அவர் நினைத்து கொண்டாராம். சிலுவை அவருக்கு சாதாரணமாக சகித்து கொண்டாராம். பாருங்க, நீங்களும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுகிற அவமானங்கள், நிந்தனைகள் மத்தியில் நீங்கள் எப்படி சிந்திக்கணும்னா, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சிந்திக்கணும்னு பாருங்க. அவர் என் தலையை உயர்த்துவார், அவர் என் கொம்பை உயர்த்துவார், நான் நீதிமான் துளிரை போல தழைப்பேன் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? வாக்குத்தத்தத்தை எண்ணிக்கொண்டிருக்கணும். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு
ஆ நீங்கள் இளைப்பு உள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள்.
தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள்.
யாரே நினைத்து கொள்ளணுமா? இயேசு கிறிஸ்து எப்படி சகித்தாரோ அவரையே என்ன செய்யணுமா? நினைத்து கொள்ளுமா. அவர் எப்படி சகித்தார் அப்படின்னா, அவர் தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையை அவமானத்தை எண்ணாமல், அவர் எப்படி எண்ணாமல் போனாரோ, சிலுவையை அவமானத்தை எண்ணாமல் போனாரோ, ஆ தேவன் வைத்திருந்த சந்தோஷத்தை எண்ணினாரோ, நீங்களும் அதே போன்று உங்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற அந்த சிறு சிறு பிரச்சனைகள் காரியத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எண்ணக்கூடாது. தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை என்ன செய்யணுமா, எண்ண வேண்டுமா. வேதத்தில் ஐயாயிரத்துக்கு அதிகமான வாக்குத்தத்தங்கள் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கு. அவை எல்லாம் அதை எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு பாருங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவை யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வாக்குத்தத்தங்கள் என்ன செய்யுமா, பலிக்குமா. இப்போ உங்களுக்கு எது தேவையா இருக்கிறதோ, ஒரு வீடு தேவையா இருக்கா, வீடு வீடுக்கு உள்ள வாக்குத்தத்தங்கள்லாம் எடுங்க. ஆரோக்கியம் தேவையா இருக்கா, ஆரோக்கியத்துக்குள்ள வாக்குத்தத்தங்கள்லாம் எடுங்க. அதெல்லாம் எடுத்து நீங்க அறிக்கையிட்டு அதையே எண்ணிக்கொண்டு இருக்கிறப்ப நீங்க எதை எண்ணிக்கொண்டு இருந்தீங்களோ அது உங்களுக்கு நேராக என்ன செய்யும், கூடிய சீக்கிரத்தில் வந்து அடையும். அல்லேலூயா. அதே அது கீழே வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டு நாளை வாசிங்க.
பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. இந்த வசனத்துல எபிரேயர் பன்னிரெண்டு இரண்டு மூன்று நான்கு வசனத்துல போடப்பட்டிருக்கு. அதோட தொடர்ச்சி தான், பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அப்படின்னா என்ன போடப்பட்டிருக்கு, மேல என்ன போடப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்து எங்க பாவத்துக்கு எப்படி போராடினார், எப்படி அதை சிந்தினார் அப்படின்னா, உங்க எண்ணத்துல நீங்க நல்ல சிந்தனையை, வாக்குத்தத்த சிந்தனையை கொண்டு வருவதுதான் பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறது. ஏசப்பா சிலுவையை சகித்து எதை எண்ணிக்கொண்டு இருந்தாரோ அதுதான் பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறது. நீங்கள் உங்கள் எண்ணத்தை மேற்கொள்வது தான் பாவத்துக்கு விரோதமாக போராடுவது. சூழ்நிலையை பார்த்து நீங்கள் வந்து சோர்ந்து போனீங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க, இளைப்பிட்டு போயிடுவீங்க. ஏசப்பா சூழ்நிலையை தன் கையில் ஆணி அடிக்கப்பட்டு வேதனையோடு இருந்தாலும் சூழ்நிலையை பார்க்கல, அவர் தனக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தை என்ன செஞ்சாராம், எண்ணினாராம், ஆ சிலுவையை சகித்தாராம். நீங்களும் உங்களுக்கு ஏற்படுகிற சூழ்நிலைகளை என்ன செய்யக்கூடாதாம், அதை சிந்திக்க கூடாதாம். தேவன் வைத்திருக்கிற வாக்கு தத்தத்தை என்ன செய்யணுமா, என்ன வேணுமா? நம்ம ஏசப்பா போன்ற ரத்தம்லாம் சிலுவையெல்லாம் அடிக்கப்பட்டு ரத்தத்தெல்லாம் என்ன செய்யலை, சிந்தலை. அப்படி ரத்தம் சிந்தத்தக்கதாக நம்ம என்ன அப்படி ஒன்றும் என்ன செய்யலை, போராடலை. நமக்கு ஏதோ சிறு சிறு பிரச்சனைகள், உறவுகள் மூலமாக, சில இது மூலமாக, ஏதாவது பொருளாதாரத்தின் மூலமாக, சரீர ஆரோக்கியத்தின் குறைபாடு நிமித்தமாக சிறு சிறு போராட்டங்கள் வரலாம். இந்த சூழ்நிலையை பார்த்து என்ன செய்யக்கூடாதான்? சோர்ந்து போகக்கூடாதான். நம்ம ரத்தம் சிந்தத்தக்கதாகலாம் ஒன்றும் போராடவில்லையே, சிறு சிறு காரியத்துக்கே நீங்கள் சோர்ந்து போனால் எப்படி? நீங்கள் என்ன செய்யணுமா? உங்கள் சிந்தனையில் பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறதுல இயேசு கிறிஸ்துவை போல் என்ன செய்யணுமா? சிந்திக்க வேண்டும். அவர் தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தை ஆ எண்ணிக்கொண்டே இருந்தது போல நீங்களும் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற வாக்கு தத்தங்களை எண்ணிக்கொண்டு உங்களுக்கு விரோதமாக ஏற்படுகிற எல்லா போராட்டங்களையும் நீங்கள் ஜெயிங்க. நீங்கள் எண்ணிக்கொண்டு இருங்க, வாக்கு தத்தத்தை எண்ணிக்கொண்டு இருங்கன்னு இந்த வசனம் என்ன செய்கிறது? சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இந்த நாளில் நம்ம பார்த்திருக்கிறோம், எண்ணங்கள் மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் எதை எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது. இந்த நாளில் நீங்கள் எதை எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்களோ அது நீங்கள் நாளைக்கு என்ன செய்வீங்க? பார்ப்பீங்க. உங்கள் எண்ணங்கள் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. உங்கள் எண்ணங்கள் மீது கவனம் உள்ளவர்களாக இருங்கள். வசனம் மறுபடியும் நான் அதை வாசிக்கிறேன். ரோமர் ஆறு பதினொன்றில், நான் பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பிழைத்தவர்களாகவும் என்ன செய்யணுமாம்? எண்ணிக்கொள்ள வேண்டுமாம். ஆ சாராளை போன்று வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி கற்பம் தரிக்க பலன் அடைந்தாள் என்று ஆ உள்ள வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவை போல தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் என்ற வார்த்தையின்படி நீங்கள் உங்கள் மனதை, உங்கள் சிந்தனையை, எண்ணங்கள் மேலே கவனம் வைத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வெற்றி உள்ளவராக, ஜெயமுள்ளதாக மாறும். ஆமென். தேவன் உங்கள் மீது அன்புள்ளவராகவே இருக்கிறார். Praise the Lord.